பிள்ளைகளை பாதுகாப்பதில் தாய்க்கு நிகர் யாருமில்லை என்பதை ஆயிரம் கதைகள் சொன்னாலும் உங்களுக்கு அறிவுள்ள காக்கை சொல்வதற்கு கொஞ்சம் நீங்கள் காது கொடுங்கள். வீடியோ உங்க பார்வைக்கும் மகிழ்ச்சிக்கும் அறிவுக்குமானது. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் கிளிக் செய்யுங்க. தினமும் பார்த்து பார்த்து பக்குவமாய் உயிர்ப்பித்த வெள்ளை தங்கம். சில நாள் அடைகாத்தால் போதும், 10 பிள்ளை முத்தும் பக்குவமாய் உயிர் பெறும். என்னென்ன கனவு ஏக்கம் ஊட்டும் பதிவு. நல்ல பசி தாகம் கொஞ்சம் நீர் அருந்தி வரலாம் என காக்கை தன் அடைகாக்கும் கூட்டை அக்கம் பக்கம் பார்த்து விட்டு கிளம்பும் தாய் காகம். எதிர்வந்த நரி தனக்கு வாய்ப்பாக பயன்படுத்த நினைத்தது. கா என கரையும் குயிலே, கருப்பழகியே, எங்க பயணம் என்றது. நரியன்னே நரியன்னே, நல்ல தாகம் எனக்கு, பாதுகாத்த முட்டை எல்லாம் கூட்டுக்குள்ள இருக்கு, பக்குவமா பாத்துக்குங்க பக்கம் போயி வாரேன், பசி தாகம் தீர்த்து நானும் 10 நிமிஷத்துல வரேன். நரி தந்திர பேச்சு, பாவம் நீயும் பசி தாகம் எத்தன நாள் பொறுப்ப பத்திரமா பாத்துகிற வெள்ளை முத்து பிள்ளைகள பாதுகாக்க நான் இருக்க பக்கம் போயி வா நீ, பதறாமா சிதறாம பக்கம் போயி வா நீ, சாக்கிரதை சாக்கிரதை எனற படி காகம் பறந்து போக காணா தூரம் போனபின் நரியும் கண்டபடி ஆட தந்திரமா பேசி காகத்தை அனுப்பிவிட்டு அத்தனை முட்டைகளையும் அப்படியே விழுங்க நினைத்தது நரி. நரி கூட்டை நெருங்க போன வேகத்தில் திரும்பி வந்தது பொறுப்புள்ள காகம். நரி அண்ண நெல்லு, உன்ன நம்பி போயிருந்த என் குடும்பம் போயிருக்கமே, தந்திர நரியே கண்முன்னே நிற்காதே என்று கத்தி நிற்கும் காகம். சிங்க ராஜாவிடம் நீதி கேட்ட காகத்துக்கு நரியை கடுமையாக திட்டியது. கருணை உள்ள சிங்கம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டது. மனம் மாறிய நரி மகிழ்ச்சியுடன் கூட்டை காக்க வந்து நின்ற காக்கைக்கு பாராட்டு சொல்லியே ஆக வேண்டும். காக்கை சொன்ன நீதி, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு. நரி சொன்ன நீதி தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டது. மீண்டும் நல்ல நீதி கதையோடு உங்களை சந்திக்கும் உங்க நண்பன் நம்பிக்கை நடைபோடுபவன். நன்றி, வணக்கம்.